ஆதி பாரதி சீரியலில் இப்போ பார்ட் 2க்கான வீடியோ வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ஆதி வந்து தமிழ்கிட்ட வந்து கோச்சிக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. சும்மானே இருக்க மாட்டியா? நீயும் சரி உங்கள் அம்மாவும் சரி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அமைதியாக இருங்க, கொஞ்சம் நேரத்துக்கு பேச வேணான்னு சொல்லி தனியாக நின்னாலும் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, தள்ளி நின்று நான் மாட்டு விலகினாலும் புரிய மாட்டேங்குது, வேற எங்கேயாவது போய் பேசு, என்கிட்ட வந்து யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி தமிழை வந்து கண்ணாபின்னான்னு திட்டிட்டு ஆதி மாட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. தமிழை வந்து இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி ஆதி மாட்டுக்கு ரூமில் வந்து வேதனையோடு இருக்காங்க. என்னம்மா அப்பா இப்படியெல்லாம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது, அப்பா ஏதோ பிஸ்னஸில் வந்து ஏதோ கொஞ்சம் பிரச்சனை போல் இருக்குது, அதனால தான் வந்து இப்படியெல்லாம் பேசியிருக்காரு. இல்லைம்மா என்ன வேண்டான்னு சொல்லி அப்பா வந்து ஒதுக்கிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். நீ அவருக்கு ரொம்ப செல்லண்டா, அப்படி இருக்கும்போது உன்னெல்லாம் ஒதுக்க மாட்டாங்கன்னு சொல்லி பாரதி வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்போம்மா தீரும், நம்ம எப்போ ஒத்துமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லும்போது, நீ என் மடியில் படுத்து தூங்குமான்னு சொல்லி தமிழை வந்து அப்படி மடியில் படுத்து தூங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சோகமாக வந்து மெலோடி சாங் வந்து போடுறாங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. தர்மலிங்கம் வந்து பேப்பரையே பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஆண்டாளோட ஃபோட்டோ, அவங்க எதுக்காக வந்து இங்கே வந்திருக்காங்கங்கிறத எல்லாத்தையும் வந்து அந்த இதில் வந்து எழுதியிருக்காங்க போல இருக்குது. உடனே வந்து அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா கையில் வச்சுருக்க, இது வந்துருச்சுமா, இதை வச்சு நிச்சயம் வந்து நம்ம களத்தில் வந்து இறங்க வேண்டிதான், இதை பார்த்தாலே வந்து உனக்கு ஆதரவாக தான் ஏகப்பட்ட பேர் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்கு நல்லாவே தெரியுமா, நிச்சயம்ப்பா, வா நம்ம போய் அம்மாவையும் பாட்டியும் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா இந்த மாதிரி நேரத்தில் தேவையில்லாமல் அவங்கள போய் சீன்ற மாதிரி இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஆண்டாலும் தர்மலிங்கமும், இங்கே எதுக்கடி வந்திருக்கீங்க, நான் வந்து கண்டிப்பாக இந்த போட்டியில் வந்து ஜெயிக்க தான் போகிறேன், நீங்களாக வந்து அவனை இந்த போட்டியில் வந்து கலந்துக்க வேணான்னு சொல்லுங்கள், அப்படி நான் ஒரு வேளை ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் இந்த ஊர்லேயே வந்து அழகரை இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படியெல்லாம் பேசுறியே, ஜெயிச்சேன்னா என்ன பண்ணுவ, ஆனால் என் பேரன் தாண்டா கண்டிப்பாக ஜெயிப்பான், நீ எல்லாம் தோத்துருவ, இந்த இடத்துலையே உன்னால் நிற்க முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, எங்கள் அப்பாவோட சாதுரியமான வந்து செயல்பாடால் நிச்சயம் நான் ஜெயிச்சிருவேன், அது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, எங்கள் அப்பா வந்து என்னெல்லாம் வந்து அப்படியெல்லாம் விட்டுற மாட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து பேசுகிறாங்க. பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. பகல் கனவு கண்டுக்கிட்டே இரு, என் பேரை வந்து ஜெயிச்சுட்டு உங்கள் ரெண்டு பேரையும் இந்த ஊர்லேயே இருக்காத அளவுக்கு நான் பார்க்க சொல்கிறேன், என் பேரன் தான் ஜெயிக்க போகிறான். அச்சச்சோ, நிச்சயம் வந்து அழகர் கை தான் ஓங்கி இருக்குங்கிற விஷயம்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அவனை விளக்கிடலான்னு பார்த்தா என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குதே, நான் என்ன அவன் கண்டிப்பாக வந்து எதிர்த்து நிற்பான்னு தெரிஞ்சு தான் என் பொண்ணை வந்து போட்டியில் வந்து களத்தில் இறங்க விட்டேன், ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அப்பா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா இங்கே தான் இருப்பாங்க, அப்பாவோட நீ வந்து போயிட்டு வா, ரூமில் தானே இருக்காங்கன்னு சொல்லி பாரதி வந்து பேசும்போது அப்பா ரூமில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
என்னது ரூமில் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் லட்சுமி அம்மாவும் அவங்களோட மாமியாரும் வந்து வராங்க. என்னப்பா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. என்கிட்ட பேசாமல் இருந்தால் சரிங்களாம், ஆனால் தமிழ்கிட்ட வந்து பேசாமல் இருக்கிறது தான் என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியலை. இத்தனை நாள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே 1000 பிரச்சனை வந்திருக்கு. அது எல்லாத்துக்கும் வந்து அவர் வந்து மன்னிச்சுட்டு என்கிட்ட சண்டை போடாமல் பொறுமையாக வந்து ஏற்றுக்கிட்டாப்புல. ஆனால் இந்த வாட்டி நானே வந்து மன்னிப்பு கேட்குறேன், தப்பெல்லாம் என் மேலே தான் தெரியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் அவர் பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம லட்சுமி அம்மா. போன வாட்டி நடந்த மாதிரி இந்த வாட்டி இல்லை. ஏன்னா போன வாட்டி சண்டை வந்து உனக்கும் அவருக்கும், அதனால் அவர் வந்து பொறுத்து போனாப்புல. ஆனால் இந்த வாட்டி உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து சாரதாமான் இருக்காங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கே தெரியும். நீ அந்த வீட்டுக்கு மருமகள் ஆனதெல்லாம் மிகப்பெரிய விஷயந்தான் நான் சொல்லுவேன். ஆனால் நீ கிடைச்ச வாழ்க்கையை வந்து இவர் சொல்கிறாரு அவர் சொல்கிறாருன்னு சொல்லி நீ நம்பிட்டமா. தர்மலிங்கெல்லாம் அப்படி ஒன்றும் நல்லவரெல்லாம் கிடையாது, அது எனக்கு இப்போ தானே தெரியுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப பாரதிக்கு ஒரு ஃபோன் வந்து வருது. பாரதிக்கு ஃபோன் வந்தோடனே வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, இது ஆதியோட ஃபோன் நம்பர் ஆச்சு, உங்ககிட்ட எப்படி கிடச்சிருச்சுங்கிற மாதிரி கேட்கும்போது, அவர் இங்கே நல்லா தூங்கிட்டு இருக்காரு, அதனால தான் வந்து உங்களுக்கு நான் ஃபோன் அடித்தேன், எந்த இடம்னு சொல்லுங்கன்னொன்னே வேக வேகமாக வந்து ஆதியை பார்க்கலான்னு நம்ம பாரதி வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது நம்ம அழகரை வந்து போட்டியிலேருந்து தூக்கணும், இல்லாட்டி நம்ம பொண்ணு வந்து தோற்றுருவா, நான் நின்னாதான் பிரச்சனைன்னு பார்த்தா இப்போ என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அம்மாடி இந்த போட்டியில் நம்ம ஜெயிச்சிருவோமாமா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா உனக்கு சந்தேகம், நம்ம தானே ஜெயிக்க போகிறோம், நீ எதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் வேணா இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்னு சொல்லி கண்டிப்பாக நான் போய் உள்ளே வந்து உட்காந்துக்கிறேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் ஆண்டாள் வந்து ஜெயிச்சிடலாம். ஏன்னா அழகர் வந்து விலகிடுவான்ல, அப்புறம் நீ தானே ஜெயிப்ப அப்படின்னு சொல்லும்போது, அப்பா என்னப்பா சொல்கிற, நான் ஜெயிக்கணுங்காக நீ என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்கப்பா, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நம்ம ஜெயிச்சிருவோம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணு வேற இப்படி நம்பிக்கிட்டு இருக்கா, ஆனால் விசாரித்து பார்த்த வரைக்கும் அழகர் தான் ஜெயிப்பான்னு எல்லாருக்கும் தெரியுது. இல்லைம்மா நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நம்மளோட ஆதரவாளர்கள்னு ஒரு சில பேர் இருப்பாங்க, அதே மாதிரி அழகருக்கும் ஆதரவாளர்கள் இருக்க தான் செய்வாங்க. நம்மளை விட அழகருக்கு கொஞ்சம் சப்போர்ட் அதிகமாக, அது வேற எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா நம்ம தான் ஜெயிப்போம்னு ஆண்டாள் பேசுகிறாங்க.